சற்றுமுன் வெளியான தகவல், ரேஷன் அட்டைதாரருக்கு முக்கியமான தகவல் வெளியாகுள்ளது. அது என்னன்னு பார்க்க போகிறோம். நீ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகிக்கப்பட்டு முடிவடைந்த நிலையில் இரண்டு விதமான அறிவிப்பினை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ரேஷன் கடை ஊழியர்களுக்கும் இந்த அறிவிப்பானது மிகுந்த மகிழ்ச்சியை தந்து வருகிறது. அதாவது ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் ரேஷன் கடைகள் மூலம் மலிவு விலையில் பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டு வருகின்றன. தமிழகத்தை பொறுத்தவரை 35,083 ரேஷன் கடைகள் செயல்பட்டு வரும் நிலையில் கிட்டத்தட்ட 2.5 கோடி குடும்ப அட்டைகள் உள்ளன. அரிசி இலவசமாகவும் பாமாயில், கோதுமை, சர்க்கரை உள்ளிட்ட பொருட்கள் குறைந்த விலையிலும் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் இரண்டு விதமான குட் நியூஸ் வெளியாகி இருக்கிறது. அதாவது ரேஷன் கார்டில் உள்ள நபர்களின் பெயர் திருத்தம், முகவரி திருத்தம் உள்ளிட்ட பலவித குறைபாடுகளை சரி செய்ய முடியாமல் அலைந்து வரும் நிலையில் இந்த திருத்தங்களை உடனடியாக செய்யும் வகையில் சிறப்பு முகாம் நடைபெற உள்ளது. இது தொடர்பாக உணவுப் பொருள் வழங்கல் துறை பொதுமக்களுக்கு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. வழக்கமாக பொது விநியோக திட்டத்தின் பயன்களை குடிமக்கள் எளிதில் பெறும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு வட்டத்திலும் மக்கள் குறைதீர் முகாம் ஒவ்வொரு மாதமும் நடத்தப்படும் என அரசு அறிவுறுத்தியுள்ளது. அதன்படி ஜனவரி 2025 மாதத்துக்கான மாதாந்திர பொது விநியோக திட்ட மக்கள் குறைதீர் முகாம் சென்னையில் உள்ள உணவு பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையின் 19 மண்டல உதவி ஆணையாளர் அலுவலகங்களில் 25/1/2025 அன்று காலை 10 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரை நடைபெற உள்ளது. இதை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அதிகாரிகள் கேட்டுக்கொண்டுள்ளனர். அதேபோல தமிழக அரசு மற்றொரு மகிழ்ச்சி செய்தியை வெளியிட்டுள்ளது. கூட்டுறவுத்துறையின் கீழ் செயல்படும் கூட்டுறவு சங்கங்கள் 33,000 ரேஷன் கடைகளை நடத்துகின்றனர். ரேஷன் கடை வாடகை, மின் கட்டணம், ஊழியர்கள் சம்பளம், போக்குவரத்து உள்ளிட்ட செலவுகளுக்கு தமிழக அரசு ஆண்டுதோறும் மானியம் வழங்கப்படுகிறது. அரசு விடுவிக்கும் இந்த மானியமானது மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகள் வாயிலாக ரேஷன் கடைகளை நடத்தும் ஒவ்வொரு சங்கங்களுக்கும் வழங்கப்படுகிறது.
எனவே 2024 முதல் 2025ஆம் ஆண்டுக்கான ரேஷன் கடை செலவினர்களுக்கான மானியமாக ரூபாய் 300 கோடி வழங்குமாறு கூட்டுறவுத்துறை சார்பில் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுவிக்கப்பட்டிருந்தது. இந்த கோரிக்கையை மாற்ற அரசு 2024 முதல் 2025ஆம் ஆண்டுக்கான முன்பண மானியமாக ரூபாய் 300 கோடியை விடுவித்து உத்தரவு தந்துள்ளது. இந்த மானியத் தொகை மாநில தலைமை கூட்டுறவு வங்கி வாயிலாக மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகளில் செயல்படுத்தப்பட்டு கூட்டுறவு சங்கங்களுக்கு பட்டுவாடா செயல்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். மானியம் தொகையை அரசு விடுவித்துள்ளதால் கூட்டுறவு சங்க பணியாளர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளதாக கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அது மட்டும் இல்லாமல் 3000 ரூபாய் பென்ஷன் தராங்க, உங்களுக்கு வேணுமா? விவசாயிகளுக்கு மகிழ்ச்சியான தகவல் வெளியாகுது. அரசு தான் பார்க்க போகிறோம். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மத்திய அரசின் இந்த திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு ஒவ்வொரு மாதமும் 3000 ரூபாய் பென்ஷன் கிடைக்கும். அதை வாங்குவது எப்படி என்று இங்கே பார்க்கலாம். இந்தியாவில் குழந்தைகள் முதல் பெரியவர் வரை பல்வேறு தரப்பினருக்கு உதவும் வகையில் பல்வேறு திட்டங்கள் உள்ளன. குறிப்பாக விவசாயிகளின் நலனுக்காகவும் பல்வேறு திட்டங்கள் உள்ளன. திடீரென்று ஏற்படும் வெள்ளம், வறட்சி, பயிர் நோய்கள் போன்ற பிரச்சனைகளை சமாளிக்கவும், அதிக உற்பத்தி செலவுகள், விலைவாசி உயர்வு மற்றும் பிற இன்னல்களால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன விவசாயிகளுக்கு உதவும் வகையில் பிரதான் மந்திரி கிசான் மந்தன் யோஜனா திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. சிறு குறு விவசாயிகளின் வாழ்க்கை நிதி பாதுகாப்பு அளிக்கும் நோக்கத்தில் தொடங்கப்பட்ட இந்த திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் ஒவ்வொரு மாதமும் 3000 ரூபாய் வழங்கப்படுகிறது. இந்தியா விவசாயத்தை நம்பி வாழும் நாடு. இவ்வளவு தொழில் வளர்ச்சிக்கு பிறகும் இந்தியாவில் சுமார் 40% மக்கள் விவசாயத்தை நேரடியாகவே அல்லது முறையாகவோ நம்பியுள்ளன. எனவே விவசாயிகளின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பது அரசின் தலையாய கடமையாகும். இதன் காரணமாகவே பிரதான் மந்திரி கிசான் மந்தன் யோஜனா திட்டம் தொடங்கப்பட்டது. பிரதான் மந்திரி கிசான் மந்தன் யோஜனா திட்டத்தில் விவசாயிகள் முதலீடு செய்தால் அவர்களுக்கு 60 வயது முடிந்தவுடன் ஒவ்வொரு மாதமும் 3000 ரூபாய் ஓய்வூதியம் கிடைக்கும். 2 ஏக்கருக்கு குறைவான நிலை நிலம் உள்ள எந்த விவசாயியும் இந்த திட்டத்தில் முதலீடு செய்யலாம். அவர்களின் வயது 18 முதல் 40 வயதுக்குள் இருக்க வேண்டும். விவசாயிகள் தங்கள் வயதுக்கு ஏற்ப முதலீடு செய்ய வேண்டும். உதாரணமாக 30 வயது விவசாயி 60 வயது வரை மாதம் 55 ரூபாய் முதலீடு செய்ய வேண்டும். 60 வயதுக்கு பிறகு அவர் மீண்டும் முதலீடு செய்ய தேவையில்லை. மாறாக அவருக்கு மாதந்தோறும் ரூபாய் 3000 ஓய்வூதியம் வழங்கப்படும். இத்திட்டத்தில் இணைய விரும்பும் விவசாயிகள் manthan.in என்ற இணையதளத்தில் எளிதாக விண்ணப்பிக்கலாம். அதில் பதிவு செய்த பிறகு நீங்கள் ஒரு ஓடிபி நம்பரை பெறுவீர்கள். அந்த ஓடிபி நம்பரை பதிவு செய்தவுடன் உள்ளே சென்று விவசாயிகளின் விவரங்களை பூர்த்தி செய்து சமர்ப்பிக்க வேண்டும். விவசாயிகளுக்கு ஓய்வூதியம் வழங்கும் இந்த திட்டம் அதிக வரவேற்பை பெற்றுள்ளது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள். அதாவது ரைட் சைடு கீழே பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் ஒரு பாக்ஸ் இருக்கும். அதான் சப்ஸ்கிரைப் பட்டன். அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு காமிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் போட்டுக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணிக்கோங்க.